திருநாகச வந்திருக்காங்க தோழர் பாலகிருஷ்ணன் தோழர் வந்திருக்காரு எங்க வேல்முருகண்ண செல்வமணி அண்ணன் பிரபதாஸ் எங்க இளம் தேவா பெரிய பெரிய பத்திரிகை ஜாம்பவான்கள் சக பத்திரிகையாளர்கள் இதெல்லாம் சாட்சியா வீடியோ எடுத்துட்டு இருக்கிற தோழர்கள் மாட்டிக்கிட்டாரு இவர் எதோ எடுத்து அடுத்து படம் எடுக்கிற ஐடியாவில இவர் பேசல இப்ப பாத்தீங்கன்னா போற போக்குல ராமாயணம் கட்டுக்காதேன்ட்டாரு இது ஏன் விட மாட்டேன் இனிமே அது கவனிச்சிக்கலாம் நீங்க போற போக்குல ராமாயணம் கட்டுக்காத கொண்டு விடுவாங்க இப்ப என்ன சீதைன்னு ஒரு சிங்கத்துக்கு பேர் வச்சதுக்கே அடிக்கிறாங்க இப்ப அதான் ஒருத்தன் சொன்னா சரியா சீதை வேணா உன் வீட்டுக்குள்ள வந்து வச்சுக்க வேண்டாம் இப்ப இப்ப நிலவரத்துல இவர் கௌதமியை பற்றி பேசுறாரு போகிற போக்கில் பாரத தேசமாக பாலியல் தேசமா அடிச்சாரு நல்ல டைட்டிலாக இருக்கு மொத்தத்துக்கு இதெல்லாம் நோட் போட்டு இனிமே முரளி அடிச்சிருவாங்க அதுல வேற எங்க செல்வமணி வேற கூட்டுக்கு சேர்த்துக்கிறாரு அப்படி சார் இதான் இதுக்குள்ளே அர்த்தம் வாழ்கிறோம் வாழ்றோம் தான் ஜெயிக்கிறோம் இதுக்குள்ளே தான் போகணும் நீங்கள் வந்து நானே காம்பரமைஸுன்னு சொல்ல வரல நீங்கள் அதாவது பாடல் வெளியீட்டு விழா ஆறு மணி போட்டதுண்ணே மணி என்னண்ணே இவரே ஒரு மணி நேரம் பேசினாருண்ணே இப்போ எங்கள் பென்ஸுக்கெல்லாம் பேசி எப்போ நீங்கள் வீட்டு அப்போ சோர்வேர் ரெடி பண்ணிருக்காங்க நினைக்கிறேன் இல்லை நல்ல ஹோட்டலு நல்ல டீலாக வந்துச்சு அதனால் நல்ல ஹோட்டலாக இருக்குன்னு நினைக்கிறேன் இப்போ பாடல் வெளியீட்டுலாம் இல்லை சீனை போடக்கூடாதுண்டாங்க அப்புறம் எதுக்கு இது வாசலே நின்று போய் சொல்லிக்கலாம்ல கொஞ்சம் நாள் கழிச்சு போடுவோம் அப்படின்னு சொல்லிக்கலாம் செலவு தானே இது வேற இவரா பொடிசரா இது உண்மையிலேயேங்க நான் இந்த சினிமாக்குள்ள வராத காரணமே தான் ஏன் நம்ம இந்த நம்ம நம்ம எடுத்து மணல் மேடு பச்சுன்னார நம்ம செய்தி அட்டைப்படமா வந்ததுதான் பொள்ளாச்சி நம்ம பண்ணதுதான் மணிப்பூர் நம்ம பண்ணியிருக்கோம் இது எல்லாமே நம்ம பண்ணியிருக்கோம் வேற நான் அப்படி போயிட்டேன் இது தேவையாது ஒருத்தர் நாங்க கூஸ் முனுசாமி வீர பண்ண ஒரு டாக்டர் சீரீஸ் பண்ணியிருக்கோம் எல்லாரும் கேட்டாங்க இது சினிமாவே பண்ணிடலாமா விலங்கும் மொத்தம் சென்சார் அது இருக்கு நான் போய் தொங்கிட்டு இருக்கிறதுக்கு அப்போ சார் பொள்ளாச்சியை பத்தி தான் இந்த கதை இல்ல கற்பு பூமி கற்பு பூமியே ஏன் டைட்டில் எடுத்தாரு எங்க தோணர் கேட்டார்ப்பா என்ன சரி அது ஒரு பக்கம் நான் அதுக்குள்ள அந்த விவாதத்துக்குலாம் வரல பொள்ளாச்சியை நான் போடும்போது என்ன ஒரு எஸ்பி என்ற பேசுனார் எஸ்பி பேசுறாரு பாண்டியராஜன் அவர் சொல்ல அவரு இந்த வீடியோ தவிர மற்ற வீடியோ எவனாவது போட்டா உள்ளே பேங்குறாரு மொத்தம் ஆயிரத்து நூறு வீடியோ ஆனால் என்கிட்ட வந்தது மூணு தான் அதுக்கடுத்து கொஞ்ச நேரத்தில் ஒரு கலெக்டர் கோவை கலெக்டர் அவர் ப்ரெஸ் மீட்டை கொடுக்குறாரு யாராவது இந்த வீடியோவை போட்டால் அரசு அவருக்கு மேலே தக்கபடி நடவடிக்கை எடுக்கணும்னு அவர் வந்து கொடுக்குறாரு எது கோவை கலெக்டர் இது என்ன நாங்க வெளியிடுறது என்னன்னா ஒரு பிள்ளைய பெல்டால் அடித்து துன்புறுத்துவாங்க இதைதான் நம்ம வந்து வெளியிட்டோம் சரி இந்த பக்கம் ஒரு அரசியல் தலைவர் வந்து எங்க ரிவ்யூபரை நிருபரை எச்சரிக்கிறார் கொண்டே விடுவோம் நாங்கள் யார் தெரியுமாங்கிறார் ரைட் அதெல்லாம் போச்சு வந்துச்சு இப்போ நீ சாட்சிக்கு கூப்பிட்டாங்க சாட்சிக்கு போறோம் எங்கே சிபிசிஐடி அலுவலகம் நம்ம ஜாம சேட்டண்ணா அதுக்கு பொறுப்பாளராக இருந்தார் இனி விசாரணைங்கிறது பேரில் உள்ள கொண்டு போனாங்க உள்ளே போனால் ரெண்டு செல் இருக்கு ஒரு சின்ன டேபிள் அந்த பக்கம் ஒரு எஸ்பி ரெண்டு எஸ்பி இருந்தாங்க இப்போ ஒரு அம்மா வந்து பாலியல் தொந்தரவு கொடுத்துட்டாங்கன்ட்டு ஒரு டிஜிபி மேலே கொடுத்துச்சுல அம்மா தான் நிஷா இன்னொரு எஸ்பி இருந்தாங்க அவங்க பேர் ராஜேஸ்வரி அவங்க யாருன்னா கக்கன் பேதி ரெண்டு பேர் தான் இந்த கிராஸ் பண்றாங்க கக்கன் பேத்தி எப்படி உக்காந்துருக்குல்ல அவங்க கால் மேல கால் போட்ட கால் ஏன் கால்கிட்ட வந்து நிக்கி கக்கன் பேத்தி அதனால மரியாதையை சொல்றோம் இப்போ சொல்லுங்க நான் இது இருக்க இன்ட்ராகேஷனா இல்லை சாட்சிக்கு கூப்பிட்டீங்களான்னு கேக்குறேன் யாரை கேட்டு இந்த வீடியோ வெளியிட்டீங்கன்னு கேக்குறாங்க ரைட்டா அப்போ நான் சொன்னேன் யாரை கேட்கணும்னு கேட்டேன் வெளியிட்டு இருக்கவே கூடாது யாரு பெண்கள் ரெண்டு எஸ்பி அது முக்கியமா ராஜேஸ்வரி கக்கன் பேதிகை யாரை கேட்டு இல்லைங்க யாரையும் கேட்கணும் ஏதாவது சட்டம் இருந்தா சொல்லுங்க அப்படின்னா சரி மிச்சம் இருக்குதுங்க இதுக்கு என்ன தண்டனை தெரியுமா அப்படிங்கிறாங்க நான் சொன்னேன் நீங்க பம்புளிகாணே நீங்க பாத்தீங்களா நான் கேட்டேன் இது பாத்தீங்களா சார் மைண்ட் யுவர் வேர்ட்ஸ் ஏமா ஒரு ரெண்டு மூணு ஒரு ஒரு சீடியில் பெண்களை வக்கிரத்தோட பண்ணிட்டு இருக்காங்க அதை ஒருத்தர் வீடியோ எடுத்து அனுப்புறான் அதை நாங்கள் போகிறோம் இனிமேல் இது நடக்கக்கூடாது அப்படிங்கிறதால நம்ம கொண்டு போகணும் அதை விட்டுட்டு ஏன் போட்டேன்னா என்னமோ அர்த்தம் அப்படின்னா இல்லை இதாங்க சட்டம் எதுக்கு சொல்ல வரேன்னா எடுத்த பத்திரிகையில போட்டவனுக்கே நமக்கு இது வீ இதுவரை சினிமா எடுத்ததுல விடுவாக்கிலா இது என்ன நினைச்சாரு இவர் வேறு அப்பட்டமா மா இப்போ ஒரு சீன் காமிச்சாருனே நீங்க அண்ணன் பார்க்கல திருநாவசனே நீங்க பார்க்கல இவர் ஒரு சீன் காமிச்சாரு எங்களுக்கு எல்லாரும் காமிக்காது எங்ககிட்ட அது லாகப்ல அது எந்த மணி மாடு மணல் மாடுதா பல்லாச்சி நடந்தது அது ஒரு சீன் போட்டாரு அது வந்து போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க கட் பண்ணிட்டாங்களா ஒரு காட்சியிலேயே பத்து இடத்துல கட் பண்ணிடுறாங்க பத்து கட்ட மொத்தம் நூத்தி ஒன்பது கட்டணும் கம்மியா கட் பண்ணிருக்காங்க சார் யதார்த்த வேற சார் நான் என்ன சொல்றேன் உங்க வேகம் புரியுது உங்களுடைய இந்த சமூகம் இந்த சமூகத்துல இருக்கிற இந்த பாலியல் பிரச்சனை அதை வந்து கொண்டு வந்து சேர்க்கணும் எங்களுக்கும் அது இருக்கு ஆனா இதை மீறி உங்களை நம்பி இருக்கிற டெக்னீஷியன் எவ்வளவு பேர் இருந்தாங்க எவ்வளவு பேர் இருக்காங்க இப்போ நீங்கள் ஒரு உதாரணம் ஆகிட்டீங்க எப்படின்னா இது வந்தால் நாங்கள் நூற்றம்பது கட் பண்ணுவோம் இனிமேல் இது மாதிரி படம் வந்தது பூரா கட் பண்ணுவாங்க அப்போது இந்த நான் சொன்ன சினிமாங்கிறது இதுதான் இந்த சினிமாவுக்குள்ளே தான் நீங்கள் வாழ்கிறோம் அந்த சினிமாவை இப்போ வந்து ஆட்கொண்டாங்க இப்ப யார் ஆட் நான் சினிமாவை சொல்ல இது என்னது சென்சாரை ஆட் கொண்டாச்சு இப்போ நீங்கள் ஒரு மே கவுதம் சொல்றீங்க சொல்கிறீங்க அந்த அம்மா கட்டு கொடுத்துச்சு கடைசியில் ஒரு கட்சியில் போய் சேர்ந்துருச்சு அதே மாதிரி சொல்லும்போது ரெண்டு பெரிய கட்சியில் அப்போ கட்சியெலாம் கட்சியிலாம் குரு அகில இந்திய பெரிய கட்சியில் இருந்து இருக்காரு கண்ண அப்போ இது இது வந்து நீங்கள் வந்து பரிவாங்கப்படுறதா நீங்க நினைக்கிறீங்க இதை மீறி தான் நீங்கள் ஜெயிக்கணும் சார் இதுதான் சார் உலகம் நான் நீங்க உங்களை கன்வின்ஸ் பண்றதுக்காக நான் வரல இதுல நாங்க நாங்க சேர்ந்து சென்சார் போர்டில் போய் இப்போ நாங்கள் சொல்ல முடியுமாண்ணே நம்ம சொல்ல முடியுமா போய் ஏங்க வெட்டினீங்க கொஞ்சம் குறைங்கன்னு சொல்ல முடியுமா சொன்னால் எடுப்பாங்களா எடுப்பாங்களா மேகொண்டு வெட்டுவாங்க மேகொண்டு வெட்டுவாங்க அப்போ அந்த கூட்டம் இருக்கு சென்சாருக்கு எச்சரிக்கைக்கு தான் அந்த கூட்டம் போட்டிருக்கீங்க ஆனால் சென்சார் இது கேட்பானா அப்படின்னா எனக்கு என்னமோ தெரியல அதாவது உங்களை நான் வந்து என்னது உங்களுக்கு வந்து உங்களை உங்களோட வீரியத்தை நான் வந்து மாதிரி மதிப்புடுறேன் இல்லை உங்களுக்கு தைரியத்தை நான் வந்து குறைச்சி மதிப்புடுறேன் அப்படிலாம் சொல்லலை ஆனா இது ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டு இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை போட்டிருக்கீங்க இத மீறி வந்து எங்கேயோ தவறு நடந்துட்டு இருக்கு இப்ப நீங்க அடுத்த கதையும் மணிப்பூர் நான் மணிப்பூருங்கிற விஷயத்த சொன்னே நீங்க வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் சார்ந்து இருக்கிற அந்த என்னது சென்சார் போர்டு எப்படி சார் மணிப்பூருங்கிற டைட்டில் விழுவாங்க எப்படி விழுவாங்க நீங்க நீங்க வந்து நீங்க இந்தியாவே பார்த்துட்டு இருக்கிற ஒரு பாலியல் பிரச்சனை நாங்க எதுவுமே பண்ணல இன்னைக்கு மறுபடியும் அந்த அதே பூமியில மறுபடியும் நடக்குதுங்கிறான் நீங்க இது போய் சென்சார் வந்து அதை எப்படி விட்டுருவாங்கன்னு நீங்க எப்படி நம்புறீங்க எனக்கு ஒன்னும் புரியல அதே சார் நான் வந்து நான் சாட்சியா தான் வந்தேன் என்னன்னா பொள்ளாச்சி எடுத்துட்டேன் இது எடுத்துட்டேன்னு எங்க நண்பர் வந்தாரு இந்த மாதிரி முரளி வந்தாங்க இந்த மாதிரி நான் உங்க புக்கை நான் படிக்கிறேன் அதான் தப்பாய் போச்சு மணல் மேடு விஷயத்த அப்பயும் நான் அட்டைப்படுத்தல பண்ணேன் தொண்ணூத்தி நாலுல என்ன அது பாலியல் பிரச்சனை ஒரு பிள்ளை ஒரு குடும்பம் பையனை பையனை தேடி வந்த ஒரு தேடி வந்து வீட்டுக்கு போறாங்க அந்த இருக்கிற அந்த பிள்ளைய தூக்கிட்டு போறாங்க பிள்ளை காணாம கூட்டுப்போணவங்க காணாம கூட்டு போனவங்க திரும்பி வரலன்னு போய் பார்க்குறாங்க அந்த பிள்ளை செதைச்சிட்டாங்க செதைச்சி இதை கேட்க போன இடத்துல மறுபடியும் இவங்களை துன்பப்படுத்துகிறாங்க மறுபடியும் வீட்டில் வந்து வாழ்நாள் குடிச்சி எல்லாம் செத்துறாங்க இதை அட்டப்படமா பண்ணும் இது தொண்ணூற்றி நாலில் சார் முப்பது வருஷம் ஆச்சு முப்பது வருஷம் அது குறைஞ்ச இல்லை கூட்டிகிட்டு தான் இருக்குது இப்போ நீங்கள் இதுக்கு என்ன இது எல்லா கட்சிகளும் சேர்ந்து நாம் வந்து ஒரு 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 இதுக்கான தீர்மானம் போட்டு நீங்க சென்சார் போட்டுக்கு எதிராக நம்ம ஒரு தீர்மானம் போட்டா எடுத்துக்குவாங்கலாம் கிடையாது ஆக பிராக்டிக்கல் என்ன நம்ம என்ன பிராக்டிக்கலா நம்ம செய்ய போறோம் அப்படிங்கிறத எல்லாரும் உட்காந்து பேசி சென்சாருக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தா பேசி எதாவது ஏன் ரெண்டு கட்ட கொஞ்சம் குறைங்க அப்படின்னு சொல்லி ஏதோ பேசி சி இதை முதல்ல வெளியிட்டுட்டு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டியதை சேர்த்துட்டு அதுக்கு அடுத்து கொண்டு போறது என்னுடைய தாழ்மையான கருத்து ஏன்னா இப்போ உங்க படம் பூராம இந்த பாலியல் பிரச்சனைகளை நீங்க போகும்போது இந்தியாவே பாலியல் ஆச்சு தமிழ்நாடே பாலியல் ஆச்சு வேற உள்நாட்டு கலவரம் வந்துடும் நீங்க தமிழ்நாடே பாலியல் ஆச்சுன்னாரு ஏதோ இங்கதான் அமைதி பூமின்னு சொல்லிட்டு இருக்கோம் இப்ப இருக்கிற பிரச்சனையே ஏதாவது வந்ததுன்னா நம்ம வெளியே கொண்டு வரோம் ரைட் ஆக உங்களுக்கு நடந்தா தமிழ்நாடே பாலியல்னு சொல்றது இருக்குல்ல அதை நான் ஏத்துக்க முடியாது அது ஏன்னா இப்போ மற்ற வடக்கு மாநிலத்துக்கும் நமக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குங்கிறத நான் எல்லாரும் சொல்கிறேன் ஆக உங்களுடைய முயற்சி நீங்கள் எடுத்துக்கிற இது எல்லாத்துக்குமே நக்கீரன் ஆதரவு தருது அதே நேரத்தில் உங்கள் நம்பி இருக்கிற டெக்னீஷியன் நீங்கள் இவ்வளோ ஏதோ நீங்கள் ஒன்று சும்மா வந்து ஏதோ பெரிய கோடி செலவு பிள்ளையா தெரியல பார்க்கும்போது இப்போ இதுக்கு எத்தனை கோடி செலவுச்சிங்கன்னு எனக்கு தெரியாது இன்னும் வேறு பதினஞ்சு கோடி பட்ஜெட்டுக்கு யார் வந்து அதையார் பட்ஜெட்டு யார் வந்திருக்கா அப்படின்னு வெளிநாடு நல்ல அது சொல்லாமல் போச்சு அது பேர் சொல்லல ஆக ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு படத்தை எடுத்து ரொம்ப ஒரு இவ்வளோ பெரிய தலைவர்கள்லாம் கூப்பிட்டு ஒரு பாடல் நான் பார்த்து வியந்தேன் பரவாயில்ல ஒரு ஒரு பாடல் ரிலீஸுக்கு நீங்கள் வந்து பெரிய தலைவர்கள் எல்லாரையும் நீங்கள் வந்து கூப்பிட்டு இவ்வளோ தூரம் பண்ணுறதுங்கிறது உங்களுடைய சக்தி அதாவது நீங்கள் நீங்கள் மனிதர்கள் சேர்த்து வச்சிருக்கீங்க ஆக இதை வச்சு இந்த விஷயத்த நீங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குற வழியை என்ன வழி இருக்கோ அதை பார்க்கறதுதான் நல்லது அதுக்கு மேடையில் இருக்கிறவங்களும் சரி அதுக்கு சாட்சியாக நானும் உங்களுக்கு உறுதுணையா இருப்போங்கிறத சொல்லி விடைபெறு நன்றி